இது பார்த்தீங்கன்னா நம்ம நோனி ஃப்ரூட்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பீல்நட் பட்டருங்க. இது வந்து கொடம்புளிங்க. இது பார்த்தீங்கன்னா செர்ரிங்க, வெஸ்ட் இண்டீஸ் செர்ரி. பார்த்தீங்கன்னா கொக்கோ ப்ளம்ங்க. இது ஒயிட் நாவலுங்க. இந்த ஒயிட் நாவல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விவசாயம் அப்படின்னு செய்கிறீங்கனாலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஜபோட்டிங்காங்க. வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம நோனி ஃப்ரூட்ஸுங்க. இந்த நோனி ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இதோட பலன்கள் தெரியுறது இல்லைங்க. இது அவ்வளோ மருத்துவ குணமுள்ள ஃப்ரூட்டுங்க. இந்த நோனி ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி நம்ம பாக்கு ஜாதி எல்லாம் வைக்கிறோமோ அது மாதிரி நார்த்தில் வந்து இந்த நோனி ஃப்ரூட்டோட பிளான்ட் எங்கிட்ட நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. இதிலிருந்து மதிப்பு கூட்டு பொருளாக வந்து இந்த இதைய ஜூஸஸ் எல்லாம் எடுத்து ஜாம் எல்லாம் பண்ணி நம்ம குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ஞாபக சக்திக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகுங்க இந்த ஃப்ரூட்டை பொறுத்தளவுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பீல்நட் பட்டருங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன காயாக வரும். பழுத்துதுன்னா ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பிஞ்சே வந்து சாப்பிட்லாங்க. சாப்பிட்டிங்கன்னா வெள்ளரிக்காய் மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். நம்ம எப்படி கடலை சாப்பிட்ற மாதிரி அதோட ஃப்ளேவர்லேயே ஸ்மெல் இருக்குங்க. இதுவும் வந்து குட்டி குட்டியாக நிறைய உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு சின்ன குறுமரம் தான், எக்கச்சக்கமான காய் காய்க்குங்க. இது நீங்கள் மாடி தோட்டத்துக்கும் யூஸ் பண்ணலாங்க. இது நீங்கள் இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஜபோட்டிங்காங்க. வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா அழகான பழச்செடிகளில் ஒரு அஞ்சாவது இடத்துல இருக்குதுன்னா இந்த ஜபோட்டிக்கா பழம் தாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து திராட்சை வந்து கருப்பு திராட்சை இருக்கிற மாதிரி இந்த தண்டில் இருந்துங்க, இந்த தண்டிலிருந்து வந்து வாது ஃபுல்லாகவே அந்த பழங்கள் வந்து காய்க்குங்க. அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் இயர்ஸ் பிளான்ட்டுங்க. இது நாடன்னுங்காட்டி உங்களுக்கு எயிட் இயர்ஸில் காய்க்கும். இப்போ வந்து பூராமே ஹைப்ரிட்ஸ் வந்துருச்சுங்க. ஒரு ஒன்றரை வருஷம் மூணு வருஷத்துக்குள்ளே காய்க்கிற மாதிரி நிறைய அதில் வெரைட்டிஸ் இருக்குங்க. இது ஒரு டிராபிக்கல் லுக்கு, நல்ல அழகான மரங்க. இது பழங்களோட பார்க்கும்போது இது ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்குங்க. இது வந்து நீங்கள் லூவின்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து இது வந்து நீங்கள் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லூவிங்க. காய்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பழுத்துனா நல்லா டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குங்க. இதே பார்த்தீங்கன்னா ஆர்டினரி லூவி இருக்குது, அது கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கும். இதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் காய்க்குங்க. நீங்கள் நம்ம சாப்பிட்டு நம்ம எக்ஸஸாக தான் அவ்வளோ காய் இருக்குங்க இந்த மரத்தை பொறுத்தளவுக்கு. இப்போ இது இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து கொடம்புளிங்க. நீங்கள் கேரளாவில் மீன் குழம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தா அதோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா இந்த கொடம்புளியில் தான் அது செய்கிறாங்க. இது வந்து கிராஃப்டட் பிளான்ட்டுங்க. கிராஃப்டட் பிளான்ட்டுங்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கே காய்கள் இப்படியே கீழேயே காய்க்க ஆரம்பிச்சிருங்க. இதே நீங்கள் சாதா விதை செடி அப்படின்னு பார்க்கும்போது பெரிய மரமாக ஜெயிண்ட்டை வந்து ஒரு ஏரியாவே கவர் பண்ணிடுங்க. இது வந்து கிராஃப்டட்னுங்காட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சின்னதுலேயே காய்க்க தொடங்கிருங்க. இது வீட்டுக்கு கண்டிப்பாக இது எல்லா பக்கமுமே கேரளாவில் எல்லா பக்கமும் வச்சுருப்பாங்க இந்த பழம். இது பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்பைஸ்ன்னு சொல்லுவாங்க. மரம் பார்த்தீங்கன்னா ஒரு டிராபிக்கலில் நல்லா எவர் க்ரீனில் இருக்குங்க. ஒரு மூலையில் ஒரு தோட்டத்தில் ஒரு மூலையில் வச்சு விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு நல்லா வந்துட்டு இருக்கும். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நீங்கள் பட்டை கிராம்பு கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, அது வந்து தனி செடிங்க. அதோட ரெண்டு ஃப்ளேவருமே வந்து இந்த இலைகளில் வந்து கிடைக்கும். அதனால் இது வந்து ஆல் ஸ்பைஸ்.
மல்பரி பிளான்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து ஆடு மாடுகளுக்கு கால்நடைகளுக்கு மட்டும் நம்ம உணவுக்கு யூஸ் பண்ணுறது. அதோட ஃப்ரூட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். நீங்கள் இப்போ வந்து எக்ஸாட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேர்ட்ஸ் லெக் மல்பரிங்க. இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேர்ட்ஸ் லெக் இருக்கிற மாதிரி இந்த இருக்குங்க. இதோட பழங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தியாக வரும். சாப்பிட்றக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பு இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாகிஸ்தான் மல்பரி இருக்குது, ஹிமாலயன் மல்பரி இருக்குது. இன்றைக்கெல்லாம் எக்ஸாட்டிக்கில் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு இந்த மல்பரி, இந்த மூணு ம மல்பரி வெரைட்டிங்க. இன்றைக்கி நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா லிச்சி அதிகமாக வர்றது இல்லைங்க. இன்றைக்கி லோகன் வந்து இன்றைக்கி எல்லாமே பட்டடில் வர்றதுனால ஒரு சின்ன மரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காய்கள் வருதுங்க. லோகனில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வெரைட்டி பக்கத்தால் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வெரைட்டி நாங்கள் லோகன் வச்சுருக்கோம். இதோட பழங்களும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பூத்து குலுங்குங்க. உங்களுக்கு காய்களும் நிறைய வருது. நம்ம ஏரியாவுக்கு டிராபிக்கல் லுக்குக்கு இது செட் ஆகுதுங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா செர்ரின்னு சொல்லுவாங்க. இதோட பூக்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியாக இருக்குங்க. இலைகளும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கிங் டைப் இருக்கிறனால பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதோட காய்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொத்து கொத்தாக வந்து உங்களுக்கு செயின் மாதிரி இருக்குங்க. இது நல்லா ரெட் ஷேடில் வந்துருங்க. இது அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரூட்ஸ், இந்த ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, எங்கள் ஃபார்மில் வந்து ஹார்ன்பெல்ஸ் வந்து நிறைய வந்து இந்த பழத்தை சாப்பிட்றதுங்க. இது பார்த்தீங்கன்னா செர்ரிங்க, வெஸ்ட் இண்டீஸ் செர்ரி. இந்த வெஸ்ட் இண்டீஸ் செர்ரி பார்த்தீங்கன்னா இனிப்பும் இருக்குது, புளிப்பும் இருக்குங்க. இப்போ வர்றது எல்லாமே இனிப்பு தான் வருது. இதிலே பார்த்தீங்கன்னா சூரினாம் செர்ரி இருக்குது. செர்ரியில் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஒரு இருபது வெரைட்டி செர்ரிஸ் வந்து நம்ம ஃபார்மில் வச்சுருக்கோங்க. உங்களுக்கு சொன்ன மாதிரி நான் செர்ரியில் நிறைய டைப் சொல்லியிருப்பேன். இது வந்து சடன் பே செர்ரிங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குட்டி குட்டி பழமாக இருக்குங்க. ஃப்ளஷ்ஷு கம்மியாக தான் இருக்கும், இருந்தாலும் டேஸ்ட் வைஸ் கொஞ்சம் குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது ஒரு சின்ன குறு மரம் தாங்க, மாடி தோட்டங்களுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். இது பார்த்திங்கன்னா மணிலா செர்ரிங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு குறு மரமாட்டவே தான் வரும். பயங்கர ஃபுல்லாக காய்ச்சி தொங்குங்க இந்த மரங்கள் ஃபுல்லாகவே. இதோட இனிப்பு தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ளம்ஸ் பழம் சாப்பிட்டா எப்படி உள்ளே இருக்கும் ஒரு மாவாட்டை, அது மாதிரி வந்து இந்த டேஸ்ட் இருக்குங்க. இது ஒரு எக்ஸாட்டிக்கான ட்ரீஸு. இந்த எக்ஸாட்டிக் நல்ல பழம் இனிப்பாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த ஹார்ன்பெல் பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்து இது பழங்கள் வந்து விரும்பி சாப்பிடுதுங்க. இந்த ட்ரீ பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் பீன்ஸுங்க. இது எப்படி இருக்குன்னா நீங்கள் நம்ம புளியங்காய் இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி வெள்ளை கலரில் உள்ள ஸ்பாஞ்ச் மாதிரி ஒரு இருக்குங்க, சின்ன சீடு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் விரும்பி இந்த மரம் பழத்தோட சாப்பிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நிழல் தர்ற மரங்கள் தான். இதுவும் அழகான ஒரு எவர் கிரீன் டிராபிக்கல் ட்ரீ தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூட்டி பழம்னு சொல்லுவோங்க. இதோட பழங்கள் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் ஒரு திராட்சை கொத்து கொத்தாக தொங்கி இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வேர்லேருந்து இது மரங்கள் ஃபுல்லாகவே அந்த கலரில் ஃபுல்லாகவே ரெட் கலரில் இருக்குங்க மூட்டி பழம். இது வந்து ஒரு ஃபாரஸ்ட்ரி மாதிரியே வருங்க, நல்லா ஹைட் அண்ட் வருங்க. பார்த்தீங்கன்னா கொக்கோ ப்ளம்ங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாஞ்ச் டைப்பில் இருக்குங்க உள்ள கேண்டிட் மரம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு குறு மரம் தான். ஒரு ரோஸ் கலராக மாறினதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு இருக்குங்க. நம்ம டேஸ்ட் வைஸும் ஒரு நார்மலாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கயாம்பூ அப்படின்னு சொல்கிற ஒரு இதுங்க.
இது மார்க்கெட்டில் எல்லாரும் வந்து பிளாக்பெரின்னு நீங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அது பிளாக்பெரி பிளான்ட் இல்லைங்க. இது இது கயாம்பூ. இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஒரு கண்ணை பறிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் கலர் ஃப்ளவர் வந்து இது ஃபுல்லாகவே பூத்துருக்குங்க. ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அதுலேருந்து ஒரு காய் வருங்க. ஒரு நகைப்பழம், சின்ன குட்டி நகைப்பழம் காய்ச்ச மாதிரி இருக்குங்க. இது அழகான செடி. இது ஆர்னமெண்டலாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா அச்சச்சாரோங்க. இதோட இதுவும் ஒரு நல்ல எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸுங்க. இதுவும் நம்ம இன்னைக்கு யார்கிட்டையும் இல்லாத ஃப்ரூட்டில் இது ஒன்றுங்க, அச்சச்சாரு. இதோட மரங்களும் பார்த்தீங்கன்னா ட்ராபிக்கல் ட்ரீ தாங்க. இது ஒன் ஆஃப் the ஒரு எக்ஸாட்டிக் ட்ரீயில் பார்த்தீங்கன்னா சன்ட்ராஃப்ட்ங்க. இது பார்த்தீங்கன்னா ஹர்ஷா பாய்க்கு வந்து புளிப்படிக்கும். சன்ட்ராஃப்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சிமிலர் வந்து காய்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து இனிப்புங்க. இது நல்லா இருக்குங்க. நீங்கள் கருகாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும் கண்டிப்பாக. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வந்து ரேர் தாய் தாய் வெரைட்டி கருகாப்பிலுங்க. இது நம்ம வீட்டில எல்லாம் நீங்கள் ஒரு கொத்து எடுத்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். இதுலேருந்து ஒரு தலை எடுத்து நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிங்கனாலே அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்குங்க. நீங்கள் இங்கே நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஸ்மெல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரேருங்க. இன்றைக்கி மட்டும் எங்களுக்கு கிடைக்காத ஒரு செடினா இந்த செடி தான் இருக்குது. டிமாண்டில் தான் இருக்குங்க இந்த ஸ்டாக். நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சிட்ரிக் வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா அசாம் லெமன் இருக்குது, புத்தா ஹேண்ட் லெமன் இருக்குது, பாலாஜி இருக்குது, பாகிஸ்தான் லெமன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொழுமிச்சைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுதான் இதுங்க. பப்ளி மாஸ் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் பெருசாக. இது ரெண்டுமே எலுமிச்சைக்கும் பப்ளி மாஸுக்கு நார்த்தங்காய்க்கு நடுவில் இந்த சைஸ் வருங்க. அதனால் இது கொழுமிச்சை அப்படிங்கிறாங்க. நம்ம எல்லோரும் குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா நம்ம சாக்லேட் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அது வந்து இந்த மரத்துலேருந்து தான் நம்ம சாக்லேட் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து கொக்கோனுங்க. இதோட சீட் பார்த்தீங்கன்னா உள்ள சீடை தான் நம்ம வந்து சாக்லேட்ஸ்க்கு யூஸ் பண்ணுறோங்க. நீங்கள் ஒரு விவசாயம் அப்படின்னு செய்கிறீங்கனாலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் வாழை வந்து ஒரு முக்கியமான பயிராக இருக்கும். நிறைய வாழைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கிட்ட நிறைய வாழை இருக்குது. எங்களோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சுகருக்குன்னு சாப்பிட்ற இது வாழைங்க. சுகர் பேஷண்ட்ஸ் வந்து இந்த வாழை விரும்பி சாப்பிட்றாங்க. எங்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இந்த இதோடது இதோட ஃபிங்கர் டைப்பில் இருக்குங்க. இதோட பார்த்தீங்கன்னா பழமும் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் டைப்பில் உங்களுக்கு லுக் வருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பிளாக்பெரி ஜாம். ஆக்சுவலாக பிளாக்பெரி பிளான்ட் வேறீங்க, இது வந்து பிளாக்பெரி ஜாம்னு சொல்லுவோம். இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூவோட ஸ்மெல் இருக்கிற மாதிரியே இருக்கும். இது பெரிய பூ இருக்கும். ஆனால் இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா அப்படியே மணக்குங்க இந்த ஏரியாவே, அந்த அளவுக்கு இதில் ஸ்மெல் இருக்கும். இதோட காய்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க. இப்போ வந்து இது பிஞ்சாக இருக்குது. இது ஃபுல்லாக ஒரு எல்லோ ஷேடு ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிக் பண்ணிக்கலாம். இது நீங்கள் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ள சின்ன சின்ன சீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் நீங்கள் அப்படியே ப்ரொஜெக்ஷன் ஆகிருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். அதனால தான் இது பிளாக்பெரி ஜாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இது பார்த்தீங்கன்னா லக்கோட்டுங்க. இதோட செடியும் பார்த்தீங்கன்னா ஒரு குறு மரமாட்டம் வரும். இது ஆக்சுவலாக அதிகமாக நீங்கள் ஃபாரஸ்ட்டில் வந்து நேச்சராகவே இருக்கும். இது அமேசான் காடுகள் எல்லாம் நீங்கள் முதல்ல இருந்தே இருக்குது. நம்ம கொடைக்கானல் ஏரியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஏகமாகவே வந்திருக்குங்க நேச்சராக. இதோட பழங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் இருக்கும். ஃப்ரூட்டிங்கும் நல்லா டேஸ்ட் இருக்குங்க. நீங்கள் நிறைய பக்கம் நாவல் பார்த்துருப்பீங்க.
சீட்லெஸ் பார்த்துருப்பீங்க, சம்பா நாவப்பழமெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து எக்ஸாட்டிக்கில் பார்த்தீங்கன்னா இது ஒயிட் நாவலுங்க. இந்த ஒயிட் நாவல் பார்த்தீங்கன்னா துவர்ப்பு வந்து கம்மியாக இருக்கும், இனிப்பு அதிகமாக இருக்குங்க. குறு சின்ன மரங்கள்லேயே இது நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருதுங்க. ஒரு நீங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே இது காய்ச்சிருங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா காலா காட்டன் நாவல்னு பிளாக் இருக்குங்க. அதெல்லாமே புதுசு. உங்களுக்கு இடத்த வந்து சின்ன இடத்துலையே மரங்கள் நிறைய வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒயிட் ஜாமுன் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வைக்கலாங்க. நீங்கள் இலந்தை பழம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு இலந்தை கிராமப்புறங்களில் நிறையா வாங்கி சாப்பிட்ருப்போம். இது பார்த்தீங்கன்னா இலந்தையில் வந்து பெருசுங்க. இது வந்து பச்சை உங்களுக்கு இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ சிகப்பு வந்திருக்குங்க புதுசாக. நம்ம ரெண்டுமே நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க இது பார்க்குறக்கு. இது இன்னும் காய்களும் இன்னும் நல்லா பெரிய, இன்றைக்கி மார்க்கெட்லேயே அதிகமாக சேல்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸில் இது வச்சுருப்பாங்க இலந்தை.